பெரிதும் பேசப்படாத ராமாயணத்தோட கிளைக்கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். மூல நூலான வால்மீகி எழுதிய ராமாயணத்திலும் கம்பர் எழுதிய கம்பராமாயணத்திலும் சீதைக்கு நிகராக சொல்லப்பட்டவங்க தான் மண்டோதரி. அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் அழகிலும் அறிவிலும் நற்பண்பிலும் அனைவரும் மெச்சும் அளவிற்கு இருந்தவங்க தான் மண்டோதரி. ராமாயண போருக்கு முன்பு சீதையை தேடி இலங்கை சென்ற ஹனுமான் அரண்மனையில் உறங்கிக் கொண்டிருந்த மண்டோதரியை பார்த்து சீதை என நினைத்து மகிழ்ந்தார் என ராமாயணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறை கூற முடியாத அளவிற்கு சீதையை போன்றே அனைத்து அம்சங்களையும் கொண்டிருந்தவங்க தான் மண்டோதரி. இன்னைக்கு இந்த காணொளியில நாம பார்க்கவிருப்பது ராவணனின் மனைவி மண்டோதரியின் சிவபக்திக்கு கிடைத்த சாபமும் வரமும். வணக்கம் and welcome to top 10 stories. நான் உங்கள் யமுனாகிரி. வால்மீகி எழுதிய ராமாயண காவியம் படைக்கப்படாத முன்பிருந்த காலத்தில் தீவிர சிவபக்தையா இருந்தவங்க தான் மதுரா. மதுரா சிவன் மீது அதீத பக்தியும் அன்பும் கொண்டவர். தன்னுடைய அதீத பக்தியால் தன் வசம் இழந்த மதுரா சிவன் மீது காதல் வயப்படுறாங்க. தான் உயிருடன் இருக்கும்போதே கைலாய மலைக்கு சென்று சிவனை வணங்க வேண்டும் என்பது மதுராவின் ஆசை. அதன்படி சிவனை நோக்கி மிக கடுமையான தவம் இருந்த மதுரா தன்னுடைய தவத்தின் வலிமையால கைலாய மலைக்கே சென்று சிவனை வணங்க முடிவு செய்யறாங்க. தான் எண்ணியபடி கைலாயத்திற்கு மதுரா சென்றபோது பார்வதி தேவி கைலாயத்தில் இல்லை. தியான பீடத்தில் சமாதி நிலையில் இருந்த சிவபெருமானை வணங்கியபடி நின்றிருந்த மதுரா தன் நிலை மறந்து அதீத காதலால சிவனை கட்டி அணைக்க முற்படுறாங்க மதுரா. இதனால் மூன்று லோகங்களிலும் மகா பிரளயம் ஏற்பட இந்த அனர்த்தத்தை உணர்ந்த பார்வதி தேவி உடனே கைலாய மலைக்கு சிவன் இருக்கும் தியான பீடத்துக்கு வராங்க. அப்போது சிவன் தவத்தில் இருப்பதும் சிவனின் முன்பு நின்று கொண்டிருந்த மதுராவின் உடையில் சிவபெருமானின் திருநீர் இருப்பதையும் பார்த்து அதிகமான கோபம் கொண்ட பார்வதி தேவி மதுராவை தவளையாக மாறும்படி சபிக்கிறாங்க. தன் தவறை உணர்ந்த மதுரா பார்வதி தேவியிடம் சாப விமோச்சனம் வென்றாங்க. தவத்திலிருந்து கண் விழித்த சிவபெருமான் தன் பக்தையின் நிலை கண்டு இறங்கி 12 ஆண்டுகள் நீ தவளையாக வாழ வேண்டும். 12 ஆண்டின் இறுதி காலத்தில் ஒரு முனிவரால் வரம் பெற்று நீ விரும்பியபடி என் நாமம் கொண்ட ஒருவனை கணவனாக பெறுவாய் என விமோச்சனம் கொடுக்கிறாரு.
சாபத்தின்படி தவளையாக மாறிய மதுரா 12 ஆண்டுகள் காட்டில் அங்குமிங்கும் சுற்றித் திரிகிறார். அதே வனத்தில் ஒரு முனிவர் நெடும் காலமாக கடுமையான தவம் ஒன்று இருந்து வருகிறார். அவர் தினமும் பால் மட்டுமே அருந்துவது வழக்கமான ஒன்று. என்றும் போலவே அன்றும் முனிவர் கடுமையான தவத்தில் இருந்தார். அப்போது அவரின் அருகில் இருந்த அந்த பாலில் விஷநாகம் ஒன்று விஷத்தை இட்டு சென்றது. இதை தவளையாக இருந்த மதுரா கவனித்துக் கொண்டிருந்தது. முனிவர் தவத்திலிருந்து எழுந்தால் விஷப்பாலை அருந்தி விடுவாரோ என நினைத்து முனிவரை சுற்றி சுற்றி வந்து சத்தமிட்டது. ஆனால் தவளையின் சத்தத்திற்கு முனிவர் சற்றும் செவி சாய்க்கவில்லை. இதனால் அந்த தவளை எங்கு கண் விழித்தால் முனிவர் அந்த விஷப்பாலை அருந்தி உயிர் துறந்து விடுவாரோ என நினைத்து அந்த பாத்திரத்துக்குள் குதித்து அந்த பாலை குடித்து உயிரை விட்டது. தன் தவத்திலிருந்து வெளிவந்த முனிவர் பாலில் தவளை இறந்து கிடப்பதை பார்த்து தன் ஞான திருஷ்டியால் நடந்ததை என்னவென்று கண்டறிந்தார். தவளையின் தியாக செயலை பார்த்த முனிவர் மறுஜன்மத்தில் அழகிய பெண்ணாய் பிறப்பாய் என வரம் அளிக்கிறார். அதன்படி மதுரா அசுரகுல அரசனான மயன் என்பவருக்கும் ஹேமா என்பவருக்கும் மகளாக பிறக்கிறாங்க. மயன் ஒரு தீவிர சிவபக்தர். மயனுக்கு மாயாபி துந்துபி அப்படின்னு இரு மகன்கள் இருந்த நிலையில மூன்றாவதாக தனக்கு ஒரு மகள் வேண்டும் என்பதற்காக சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்காரு. அதன்படி மதுரா மயனுக்கு மகளா பிறக்கிறாங்க. தன் மகளுக்கு மந்தோதரி அப்படின்ற பெயரை சூட்டி அன்பும் அரவணைப்பும் தந்து வளர்த்து வராரு. மந்தோதரி என்பதற்கு அர்த்தம் மெல் இடையாள் என்பதாகும். இது காலப்போக்கில் மருவி மண்டோதரி என பெயர் பெற்றது. மண்டோதரி அழகிலும் அறிவிலும் அனைத்து கலை அம்சங்களையும் நற்பண்புகளையும் உடைய ஒரு பெண்ணா இருக்காங்க. காலங்கள் உருண்டோட மண்டோதரிக்கு திருமண வயது ஆகுது. இப்படிப்பட்ட பெண்ணிற்கு அனைத்து அம்சங்களையும் உடைய ஒரு வீரனே மணவாளனா வரணும் அப்படின்னு மண்டோதரியின் தந்தை மயன் விரும்புறாரு. ஒரு நாள் நந்தவனத்தில் மண்டோதரிக்கும் அவர் தந்தையான மயனுக்கும் ஒரு வீணையின் இசை கேக்குது. அது எப்படிப்பட்ட இசைனா 4 வேதங்களையும் கலந்து வீணையின் மூலம் மீட்டப்படும் இசையாகும் அது. அந்த வீணையின் இசையை கேட்டு மண்டோதரி காதல் வயப்படுறாங்க. அதை அறிந்த மயன் அந்த வீணையின் ஒலி எங்கிருந்து வருகிறது அப்படின்னு தேடி போறாரு. அந்த இசையை மீட்டியது வேற யாரும் இல்லை, 3 லோகங்களையும் தேவர்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர். சிவனிடமிருந்தே ஈஸ்வரன் என பட்டம் பெற்ற ராவணேஸ்வரன் தான் அவர்.
ராவணனை கண்ட மயன் தன்னுடைய அரண்மனைக்கு வரும்படி வேண்டுகோள் வைக்கிறாரு. அதன்படி மயனுடைய அரண்மனைக்கு வந்த ராவணன் மண்டோதரிய பார்த்த நிமிடமே காதல் வயப்படுறாரு. அடுத்த நொடியே மயனை பார்த்து உன் மகளை நான் மணக்க விரும்புகிறேன் அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தை எடுத்து சொல்றாரு. அதன்படி திருமணத்திற்கு ஒப்புக்கொண்ட மயனும் மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் நல்லபடியா திருமணம் செய்து வைக்கிறாரு. மயன் மாய வேலைகளில் வல்லவர். மகாபாரதத்தில் இந்திரனின் ஆணைக்கிணங்கி இந்திரபிரஸ்தத்தை கட்டி அமைத்தவர் இந்த மயன்தான். அதன்படி ராமாயணத்துல தன்னுடைய மகளின் திருமணத்திற்கு பிறகு இலங்கையை மேலும் மெருகூட்டி அமைத்து தர்றாரு. மண்டோதரியின் முற்பிறவியும் அவர் பெற்ற சாபமும் வரமும் இந்த பதிவில் பார்த்தோம். இது போன்ற மற்றொரு ராமாயண கிளை கதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.